ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம், கிருஷ்ணா சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு நம்ம திருப்பாவை பதிமூணாவது பாசுரத்தை பற்றி பார்க்கலாம். பதிமூணாவது பாசுரம் ஒரு மிகச்சிறப்புடைய பாசுரமாக இருக்கு. ஏன்னா இதுல ராமர் மற்றும் கிருஷ்ணர் இருவரது புகழையுமே ஆண்டாள் தாயார் அழகாக பாடியிருக்காங்க. புள்ளின் வாய் கீண்டனை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தனை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புகார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிய கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளில் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த புள்ளின் வாய் கீண்டனை கிருஷ்ணாவதாரத்தில் பகாசுரன் என்ற அரக்கன், அவன் வந்து கொக்கு வடிவத்தில் இருந்தான். அந்த கொக்கு வடிவத்தில் இருக்கக்கூடிய அரக்கனின் வாயை கிழித்து அவனை கொன்று சம்ஹாரம் செய்தான் கண்ணன். மற்றும் பொல்லா அரக்கனை, இலங்கை மாநகரை ஆண்ட ராவணன் என்ற அரக்கனை கொன்ற ராமன் கிள்ளி களைந்தனை, அவனை கிள்ளுவதைப் போல எளிதாக கிள்ளி எறிவதைப் போல ராமர் வதம் செய்தார். அதுபோல அவர்களின் கீர்த்திமை பாடிப்போய் அவர்களது இருவருடைய கீர்த்தியையும் நம்ம பாடலாம் வா என்று ஆண்டாள் பாவையை அழைக்கிறாங்க. இந்த திருப்பாவையை ஆண்டாள் எவ்வாறு எண்ணிக்கொண்டே பாடுகிறாங்க என்பதனை ஒருமுறை நினைவு கூறுகிறேன். ஆண்டாள் தன்னுடைய ஊரான ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாக நினைத்து கொண்டு மற்றும் தன்னுடைய தோழிகள் அனைவரையும் கோபிகைகளாக நினைத்து கொண்டு கண்ணனை அடைவதற்காக தினம்தோறும் ஒரு பாசுரம் பாடி நோன்பு நோற்று இருக்காங்க. இதில் இப்பொழுது இருக்கக்கூடிய பெண் எப்படிப்பட்டவங்க என்றால் கண் அழகியாம் அந்த பெண். அத்தகைய தோழியை எழுப்பவே இப்பொழுது ஆண்டாள் மற்றும் அவங்களுடைய தோழி சென்று அவர்கள் வாசல் முன் நின்று இப்படி ராமர் மற்றும் கிருஷ்ணரின் கீர்த்தனைகளை பாடுறாங்க. பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புகார். எல்லாருமே எல்லா தோழிகளும் பாவை நோன்பு செய்யக்கூடிய இடத்தை அடைந்து விட்டார்கள். தோழி, நீ இன்னும் ஏன் எழுந்துக்கவில்லை அப்படின்னு ஆண்டாள் கூப்பிடுறாங்க. அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய தோழி கேட்கிறாங்க, நான் எழுந்து எப்போதோ கிளம்பி விட்டேன் கிருஷ்ண அனுபவத்தை பெறுவதற்காக. ஆனால் நீ இப்பொழுது ராமரையும் கூறுகிறாயே, அதனால் எனக்கு ஒரு குழப்பமாக இருக்கு என்று உள்ளே இருந்து தோழி பதில் கூற, அதற்கு ஆண்டாள் சொல்றாங்க, ராமராக இருந்தால் என்ன, கிருஷ்ணராக இருந்தால் என்ன, இரண்டுமே நாராயணரே. அவரை பற்றியே நாம் பாடி நற்கதி அடைவதற்காக மற்றும் பறை என்னும் வாத்தியத்தை வாங்குவதற்காக இந்த நோன்பை நோற்று இருக்கிறோம். அதனால் நீ வந்து கலந்து கொள்வாய் தோழி அப்படின்னு அழைக்கிறாங்க. உடனே ஆண்டாள் கூறுவது, வெள்ளி எழுந்து சுக்கிரன் என்ற வெள்ளி எழுந்து வியாழன் என்ற குரு உறங்கிற்று, விடிந்து விட்டது. மற்றும் விடிந்து விட்டதா, எப்படி விடிந்து விட்டது என்று சொல்கிறாய் அப்படி என்று தோழி உள்ளிருந்து கேட்குறாங்க. அதற்கு ஆண்டாள், புல்லும் சிலம்பின கான், இரை தேடும் பறவைகள் எழுப்பும் சத்தம் உனக்கு கேட்கவில்லையா தோழி? பிறகு எவ்வாறு நீ விடியவில்லை என்று கூறுகிறாய்? போதரிய கண்ணினாய், போது என்றால் பூ, அரி என்றால் வண்டு, பூவில் இருக்கக்கூடிய வண்டு போல் அழகிய கண்களை உடையவளே எழுந்து வருவாய் என்று ஆண்டாள் அழைக்கிறாங்க. குள்ளம் குளிர குடைந்து நீராடாதே, நம் உடம்பெல்லாம் சிலிர்க்கும் வண்ணம் கண்ணன் எனும் அந்த கிருஷ்ண கடலில் நாம் அவனின் குணங்களில் கலந்து குடைந்து உள்ளம் புகுந்து நீராட வேண்டும். அதற்காக நீ எழுந்து வருவாய் என்று ஆண்டாள் அழைக்கிறாங்க. பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளில் கள்ளம் தவிர்த்து கலந்தேரோர் எம்பாவாய். இன்னுமா நீ எழுந்திருக்கவில்லை, இன்னுமா நீ பள்ளி கொண்டிருக்கிறாய் பாவாய்? இந்த நன்னாளில் கள்ளம் தவிர்த்து, தனியாக போய் இறைவனை வணங்குவதை தவிர்த்து எங்களுடன் கலந்து வந்து இறைவனை வணங்குவாய் என்று ஆண்டாள் தாயார் தன்னுடைய தோழியை எழுப்புறாங்க. இதுவே இந்த பாசுரத்தின் அழகிய பொருளாகும். இந்த பாசுரத்தில் ராமானுபவம் மற்றும் கிருஷ்ணானுபவம் மிக அழகாக கிடைத்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் சுற்றத்தாருக்கு இந்த திருப்பாவையை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் ஆண்டாள் மற்றும் பெருமாளின் அருளை பெறட்டும். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக சப்போர்ட் செய்யுங்க. இவ்வளவு நாள் நீங்கள் சப்போர்ட் செஞ்சதுக்கு மிக்க நன்றி. மற்றும் குறிப்பிடத்தக்க தோழி நந்து நந்தி மற்றும் ராம் ரைஸ்கோல்ட் மற்றும் மற்ற சகோதர சகோதரிகள் நீங்கள் எல்லோரும் கமெண்ட் செய்வது மி மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் மேலும் எனக்கு ஊக்கமாக இருக்கிறது. தவறாமல் நீங்கள் வந்து இன்னும் எனக்கு சப்போர்ட் செய்யணும்னு உங்களை நான் கேட்டுக்கிறேன். மற்றும் தவறாமல் நீங்கள் உங்கள் அழகிய பூஜை அறையில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெருமாளுக்கு இந்த பாசுரத்தை தினமும் பாடிவிடுங்கள். அவன் மனம் குளிர்ந்து உங்களுக்கு அருள் செய்வான். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்க, சப்போர்ட் செய்யுங்க. மிக்க நன்றி. ஓம் நமோ நாராயணாய.